சண்ட போடாத நடுவில் என் குடும்பங்கள் உங்க எல்லாருக்கும் நான் உங்களை பத்திரிகையாளர்கள் நான் என்னைக்குமே நான் கூப்பிடுவே மாட்டேன் என் குடும்பம் சார்ந்தவங்க தான் நான் கூப்பிடுவேன் இருபத்தோரு வருஷமா என்னோட பயனற்ற இருக்கீங்க அது பத்திரிக்கையாளராக இருக்கட்டும் சோஷியல் மீடியா இப்போ ரீசெண்டாக வந்ததாக இருக்கட்டும் சேட்டலைட் சேனல்ஸாக இருக்கட்டும் ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு துணையாக இருந்து என்னை வந்து ஒரு இருபத்தோரு வருஷமாக வந்து அழகு பார்த்ததுக்கு உங்கள் எல்லோருக்கும் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் வணக்கம் தெரிவிச்சிருக்கிறேன் மேடையில் இருக்கிற அத்தனை பெரியவர்களுக்கு நான் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் யோகிடா இன்னைக்கு வந்து ட்ரெய்லர் லான்ச் எதுக்குடா என்னை கூப்பிட்டாங்க அப்படின்னு நான் யோசித்தேன் ரெண்டு காரணம் இருக்குது ஒன்று வந்து நான் வந்து உணர்ந்தேன் வராமல் உணர்ந்தது தன்சிகா வந்து உணர்ந்தது இது ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னு எனக்கு தெரியாது ஒரு ஆக்ஷன் ஹீரோ கூப்பிட்டு தான் வந்து இந்த நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்றது இப்பதான் ஒண்ணு தப்கோர்ஸ் காலையிலேருந்து நியூஸ் போயிட்டு இருக்கு பேரவர் சார் சொன்னார் கொஞ்சம் கொஞ்சம் கிசு கிசு விட்டுட்டு அதுக்கப்புறம் போடலாம் போதும் சார் கிசு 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 போதும் நல்ல வேலை எங்கள் அப்பா அம்மா வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரல எங்கள் அப்பா வந்து இந்த பாண்டியன் பாண்டியன் மாசர்கிட்ட சேர்ந்துட்டு இருப்பார் தன்சிகாவோட ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னை விட தன்சிகாவுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்னா எங்கள் அப்பாவாக தான் இருக்கும் அவர் இந்த இந்த காட்சிகளை பார்த்துருக்கணும் யோகிடா அஃப்கோர்ஸ் இட்ஸ் ப்ரொடியூஸ் பை செந்தில்குமார் சார் எனக்கு நல்ல பழக்கம் அவருக்கு திரு சிவா அவர்கள் சிவா டெக்ஸ்டைல்ஸோ ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸோ இன் கோயம்புத்தூர் நான் அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன் பல வருஷங்களுக்கு முன்னாடி மேடையில் என்னை பார்த்து கண்கலங்கி அவர் பண்ணுற சேவைகள் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியாது அது தெரியப்படுத்துறது கூட வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது நீங்க உங்களை எல்லாரும் ஒரு ட்ரிப் எடுத்துகிட்டு போய் அவர் பண்ணுற சேவைகளில் பார்க்கணும் எத்தனையோ பணக்காரர்கள் இருக்காங்க நம்ம நம் நாட்டில் ஆனால் இந்த மாதிரி ஒரு சேவை பண்ணணும் அப்படின்ற ஒரு மனசில் வர இருக்கிற ஒரு உணர்வு வந்து உண்மையிலே திரு சிவா அவர்களுக்கு நான் வணங்குகிறேன் ஹேட்ச்ஸ் ஆஃப் டு ஹம் அண்ட் ஹிஸ் டீம் ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிஸ் டீம் ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிஸ் ஒர்க் ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிஸ் இனிஷியேட்டிவ் கோஷாலா வச்சிருக்காரு திரு செந்தில்குமார் சாருக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் டீம் திரு தண்டபாணி அவர்களோட பேர் வந்து ஒழிச்சிக்கிட்டே இருந்தது ஒரு கடந்த ஒரு வாரமா தஞ்சுகா மூலிமா எப்போ பார்த்தாலும் தண்டபாணி அண்ணன் தண்டபாணி அண்ணன் தண்டபாணி என்ன அப்படின்னு பேசிட்டே இருப்பா யாருப்பா அந்த தண்டபாணி அப்படின்னு பார்க்கும்போது இப்போதான் வந்து நான் அவரை சந்தித்தேன் பாண்டியன் மாஸ்டர் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல உங்களோட வந்து பயிற்சி பண்ணுறதுக்கு பட் நான் உங்களை பற்றி எல்லா கிட்ட கிட்டேருந்து நான் கே கேள்விப்பட்டிருக்கேன் இட் இஸ் அ கிரேட் ஃபீலிங் டு ஹியர் டு லான்ச் த ட்ரெய்லர் ஆஃப் யோகிடா யோகிடா வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்க சார் டெஃபினட்டாக வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஐஸ்வர்யா ரகுபதிக்கு வந்து நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் உன் தைரியத்தை நான் பாராட்டுறேன் ஒரு பெண்மணியே வந்து மைக்க பிடிச்சி ஏதோ one பேசுறது பதல ஓகே ஒரு பதில் தேவையில்ல நீ நீயே இரு அவ்ளோதான் அது போதும் நீ தைரியமா இரு நீ நீயே இரு அவ்ளோதான் பேசுறவங்க பேசுவாங்க என்ன பத்தி பேசுறவங்க பத்தி நான் பேசناனா நான் வாழ்நாள் பூரா பேசிட்டே இருப்பேன் ஷூட்டிங் போகவே முடியாது நாலில இருந்து இன்னைக்கு தான் ফোন பண்ணேன் ப்ராஜெக்ட் டிசைனர் ஆர்கிடெக்டுக்கு ஏன்னா கார்த்தி தான் ஃபுல்லாக மேற்பார்வை பண்ணிட்டு இருக்காப்புல நான் அப்பப்போ எட்டி பார்ப்பேன் நான் இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணி சொன்னேன் பா நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு சேர் போட்டு உக்காந்துருவேன் நிறைய சங்கத்து கட்டிடத்தில் நீ முடிக்கிற வரைக்கும் நான் வந்து இங்கிட்டு இங்கிட்ட இருந்து கிளம்ப போகிறது இல்லை என் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு பொண்ணும் கிடைச்சிச்சு பொண்ணு வேற யாரும் இல்லை அவங்க அப்பாவும் இருக்காங்க அவங்க அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அவரோட அனுமதியோட நான் வந்து அவங்களோட பேரை சொல்றேன் அது தன்சிகா எஸ் ஐ வாண்ட் டு ஐ வட் லவ் டு அண்ட் ஐ ஆம் கோயிங் டு மேரி தன்சிகா பண்டர்ஃபுல் பர்சன் கண்டிப்பா வந்து நாங்க வடிவேல் மாதிரி ஒரு கப்பலா இருக்க மாட்டோம் நாங்க வந்து ஏன்னா இந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது நான் கொஞ்சம் சூதானமா இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் ஏன்னா கொஞ்சம் வார்த்தைகளும் சரி செயல்பாடுகளும் சரி கொஞ்சம் சூதானமா இருக்கணும் ஏன்னா கிக்கு வந்து என் தலைக்கு வரைக்கும் வருது ஸோ பிளாக்கும் நான் நானும் பாண்டியன் மாஸ்டர் கிட்ட போய் கத்துக்கணும்னு நினைக்கிறேன் சோ ஈக்குவல் ஆயிடும் ஆனால் அந்த அளவுக்கு வந்து சண்டை வரக்கூடாது வராது போத் ஆஃப் அஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஈச் அட் த வெரி வெல் இட் இஸ் இட்ஸ் அ கிரேட் திங் ஐ டோன்ட் டு ஸ்பாயில் திஸ் ஈவென்ட் பை டாக்கிங் அபவுட் மீ அண்ட் தான் நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன் எஸ் நானும் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் எனக்கு எனக்கு வந்து நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் நான் சொல்லுவேன் கடவுள் எப்பவுமே ஹி சேவ்ஸ் த பெஸ்ட் ஹி சேவ்ஸ் த பெஸ்ட் ஃபார் த லாஸ்ட்னு சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரி வந்து ஐ திங்க் இஸ் சேஃப்டு ஆஃப் அம்மி ஃபார் த லாஸ்ட் அண்ட் வியிண்ட் டு லீட் அ லவ்லி லைஃப் ஐ எம் வெரி ஐ ஆல்வேஸ் திங்க் பாசிட்டிவ் ஐ கோயின் டு லீட் அ வெரி பாசிட்டிவ் அண்ட் லவ்லி லைஃப் புரிதல் இருக்குது இப்போ வரைக்கும் எப்போவும் இருக்கும் அண்ட் ஐ ட்ரஸ்டர் அண்ட் யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நடிப்பாங்களான்னு சத்தியமாக நடிப்பாங்க அதில் வந்து எந்த ஒரு எந்த ஒரு தடையும் நான் வைக்க மாட்டேன் ஏன்னா இஸ் காட் டேலண்ட் ஒரு டேலண்ட்டை வந்து நம்ம வந்து நிப்பாட்டக்கூடாது இந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது ஒரே ஒரு தான் நான் ரெண்டு பேரை பாராட்டணும் ஒருத்தர் வந்து ஹேர் ஸ்டைலிஸ்ட்டு எப்பவுமே வந்து ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு ஃபேக்டர் வந்து ஒரு ஹீரோயினுக்கு வந்து ஒரு தப்பான ஒரு தவறான ஒரு ஹேர் ஸ்டைல் கொடுத்து அவங்கள வந்து ஒரு ஒரு ஆம்பள ஆம்பளை மாதிரி தோற்றத்தை உருவாக்கி அவங்கள வந்து சண்டை காட்சிகளில் பண்றது நம்ம பார்த்துருக்கோம் நான் ஓப்பனாக சொல்கிறேன் விஜயசாந்தி மேடம்க்கப்பறம் நான் தன்சிகாவை தான் பார்க்குறேன் சண்டை காட்சிகளில் வந்து இவ்வளோ தத்துருவா இவ்வளோ வந்து கன்வின்சிங்காக பண்ணக்கூடிய எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு இடத்துல ஒரு பெண்மணி வந்து சண்டை போட்டது அப்படின்னு தெரியல உண்மையிலேயே வந்து நான் ஐ ஹாவ் டு அப் ஐ நான் ப்ரஷ் அப் பண்ணிக்கணும் அடுத்த சண்டை காட்சிக்கு நான் சும்மா வந்து பெருமைக்கு சொல்லிட்டு இருக்கேன் நான் ஒரு ஆக்ஷன் ஹீரோன்னு ஆனா ஒரே வீட்டுல ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆக்ஷன் ஹீரோயின் இருக்கிறது வந்து ஞாபகம் ஜாகிரதியா இருக்க எங்க வீடு பக்கத்துல வரும்போது எங்க வீட்டுக்கு வந்து செக்யூரிட்டியே தேவையில்லை நாங்க ரெண்டு பேரும் செக்யூரிட்டி அந்த சண்டை காட்சிகள் போது அந்த பாராட்டணும் அதே போல எனக்கு பிடிச்ச மாஸ்டர் ஏன் பிடிச்ச ஃபைட் மாஸ்டர்னா எனக்கு சிரிச்ச முகத்தோட ஒரு ஆக்ரோஷமான ஃபைட் எடுக்கக்கூடிய ஒரு மாஸ்டர் வந்து நான் எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அண்ணந்தா இருக்கட்டும் அன்பருவா இருக்கட்டும் கனல் கனல் மாஸ்டரா இருக்கட்டும் எத்தனையோ மாஸ்டர்ஸ் நான் வேலை செஞ்சிருக்கேன் கணேஷ் மாஸ்டருக்கு வந்து தயவு செஞ்சு ஒரு கைத்தட்டல் கொடுங்க ஏன்னா இஸ் அ சோல் ஆஃப் திஸ் ப்ரோக்ராம் இப்போ இவரு இவரை எடுத்துட்டோம் இவர் சேர் எடுத்துட்டோம் இவரு காட்சிகள் எடுத்துட்டோம்னா வெறும் பேச்சு தான் இருக்கும் இந்த இடத்துல நீங்கள் அந்த காட்சிகள் பார்க்கும் போது கணேஷ் மாஸ்டர் எந்த அளவுக்கு வந்து கன்வின்சிங்காக ஒரு ஒரு பொண்ணை வந்து ஃபைட் பண்ண வச்சுருக்காங்க அப்படின்றது காட்டியிருக்காரு நானும் கணேஷ் மாஸ்டர் வந்து எம்ஜிஆர் படத்தில் மதகஜராஜ படத்தில் வந்து இந்த சிக்ஸ் பேக்கு ஃபைட்டு நானும் சோனுசூது சண்டை சண்டை காட்சி வந்து அவர் அவரு அவரு தான் வந்து கொரியோகிராஃப் பண்ணார் உட்காருங்க மாஸ்டர் ப்ளீஸ் மாஸ்டர் நீங்க உட்காருங்க நீங்க அப்புறம் மாஸ்டர் வந்து என்ன பெஸ்ட் இவங்க இருக்கு அப்படின்னு ஓரமாக ஒதுங்கி இருந்து பார்த்து அந்த பெஸ்ட்டை வந்து உருவாக்கிடலாம் ஏன்னா எல்லாரும் வந்து இவனை பயன்படுத்திருக்காங்க இது ஒரு சிக்ஸ் பேக் ஃபைட்டு இவனை எப்படி வந்து இந்த ஃபைட்டில் வந்து ஒரு வித்தியாசமா காட்டலாம் அப்படின்னு சொல்லி காட்டி அந்த ஃபைட்டுக்கு கைத்தட்டல் வாங்க வா வாங்கி கொடுத்து எனக்கு தியேட்டர்ல வந்து யூஷுவலா நான் ஓப்பனா சொல்றேன் சிக்ஸ் பேக்ன்றது ஒரு ஜிங்ஸ் சிக்ஸ் பேக் வச்சால இந்த படம் ஓடாது ஆனா பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் ஓட ஓடிச்சுனா அது எல்லா ஜிங்ஸும் உடச்சி வந்த ஒரு விஷயம் கணேஷ் மாஸ்டருக்கு வந்து நான் உண்மையிலேயே நான் கடமைப்பட்டிருக்கேன் நன்றி எப்போ எப்போ கேட்டாலும் டேட் இல்லைன்னு கணேஷ் மாஸ்டர் கூப்பிடுங்க இந்த ஃபைட்டுக்குன்னா இல்லை டேட் இல்லை டேட் இல்லைன்னு சரி ஓகே அடுத்த வாட்டி வந்து ஆறு மாதம் முன்னாடியே சொல்லிடுறான் அப்படின்னு நான் சொல்லிடுவேன் டைரக்டர்கிட்டேயும் மேனேஜர்கிட்டோம் இங்கிட்ட இருக்கிற உதயகுமார் சாரு பேரரசு சாரு என் டார்லிங் ஜவர் மித்ரன் சார் எல்லாரும் வெளித்துறை டைரக்டர் சார் சசிகுமார் சார் பூபதி சார் டைரக்டர் கௌதம் கிருஷ்ணா ஆல் த வெரி பெஸ்ட் வெல்கம் டு த இண்டஸ்ட்ரி வெல்கம் டு இண்டஸ்ட்ரின்றது வயசுல சின்னவன் தான் ஆனா பொறுப்புல பெரியவேன் நீங்க ஐ வுட் லவ் டு வெல்கம் யூ டு த இண்டஸ்ட்ரி நிறைய பெரிய படங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இது சொல்ல மாட்டேன் நீங்க வந்து ஒரு ஏதோ ஒரு நம்பிக்கை இல்ல வந்து தன்சிகா வச்சு இந்த சண்டை காட்சிகள் வச்சு பண்ணியிருக்கீங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச சண்டை காட்சி வந்து அந்த தேசிய கொடி சண்டை சண்டை காட்சி எனக்கு புல் அரிச்சிச்சு ஏன்னா இன்னைக்கு ரெண்டு பெண்மணிகள் தான் ஏங்கிட்டு இன்னைக்கு இந்த போர் நடக்குது இந்த சண்டை காட்சி ஒரு சண்டை காட்சியில வந்து ஒரு தேசிய கொடி பத்தி வசனங்கள் யார் எழுதுனாங்கன்னு தெரியல யார் எழுதுனாங்க தான் எழுதுனீங்களா அந்த வசனங்கள் அந்த தேசிய கொடி பத்தி பேசும் போது கன்விக்ஷனோட பேசின தன்சிகாக்கும் அந்த வசனங்கள் எழுதின டைரக்டருக்கும் கௌதம் கிருஷ்ணாக்கும் அந்த அந்த கொரியோகிராஃபி பண்ண கணேஷ் மாஸ்டருக்கும் எல்லாருக்கும் வந்து நான் சல்யூட் அடிக்கிறேன் ஏன்னா தேசிய கொடி ஏத்திட்டு ஸ்வீட்டு கொடுத்துட்டு எல்லாரும் கிளம்பிடுவாங்க வீட்டுக்கு ஆனா இந்த தேசிய கொடிய ஃபைட் வந்து அப்படியே மைண்ட்ல நிக்கும் இந்த மாதிரி ஃபைட் வந்து யாருமே பண்ணதே இல்லை ஆஹ் இன்ஃபேக்ட் நான் பார்த்ததில்லை நான் என்னோட குருநாதர் அர்ஜுன் சார் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் விஜயகாந்தனை பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் பட் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இன்டர்வியில் வந்து அந்த தேசிய கொடியை பற்றி பேசி எதுக்காக தேசிய கொடியை வந்து அறக்கம்பத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்ற அந்த டைலாக் வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் டைலாக்ஸ் நான் சொல்லுவேன் இதுதான் உண்மை இந்த அரசியல்வாதிங்களுக்கு வந்து இது புரியணும் அரசியல்வாதிங்க இயங்கிட்டு இருக்கிற அந்த ரவுடிங்களுக்கும் புரியணும் அவங்களுக்கு புரியலைன்னா கூட தன்சிகா வந்து இதே மாதிரி தான் வந்து உங்களோட உங்கள் உங்களை வந்து வெளுத்துக்களட்டும்னு அப்படின்னு நான் சொல்லுவேன் நான் சொல்லுவேன் இது இது வந்து இவங்களை ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்றதா இல்ல வந்து என்னோட சோல்மேட்டுன்னு சொல்றதா இல்லை என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்றதா இல்லை என்னோட பாதின்னு சொல்றதா எப்படின்னு எனக்கு தெரியாது ஆனால் தன்சிகா பொறுத்த வரைக்கும் நான் வாழ்நாள் பூரா அவ்வளோ நல்ல இதே மாதிரி சிரிச்ச முகத்தோட வச்சிக்கணும்னு நான் இந்த பில்டிங்கை முடித்த உடனே அடுத்த ஒரு என்ன சொல்றது ஒரு சவாலா எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இதுதான் சவால்ன்னு இல்லை நம்ம அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டாலே அவங்க சிரிப்பாங்க ஏன்னா அவங்க சிரிப்பு அவ்வளோ நல்லா இருக்கு சிரிக்கலன்னா தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் அவ எப்போ சிரிச்சாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஷி இஸ் காட் லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் ஒரு யூ ஆர் ஜட்ஜ் பை யார் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க எப்பவுமே ஒரு ஒரு நபர் ஷி இஸ் காட் லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு எனக்கு பொறாமையா இருக்கும் அவ ஃப்ரெண்ட்ஸ் பத்தி சொல்லும்போது உக்காந்துட்டு இருக்கு கமுக்கமா ஒரு பொண்ணு திவ்யான்ட்டு விஜய் இருக்கா என்கிட்ட உதய இருக்காப்புல எல்லாரும் இருக்காங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு கஷ்ட ஒரு சந்தோஷமான காலத்துல இருக்கிறதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்க அதெல்லாம் வேற விஷயம் கஷ்ட காலத்துல தூக்கி நிப்பாட்டி வா தட்டி கொடுத்து நீ எந்திரிச்சி வா ஒன்னும் பிரச்சனை இல்ல வா பாத்துக்கலாம் எல்லாமே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கெட்டிங் பேக் தட் பர்சன் ஆன் தர் ஃபீட் ஒரு ஆஸ்கர் அவார்டுக்கு சமம் நான் ஓபனா சொல்றேன் இது வந்து எனக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க நான் அதனால தான் சொல்றேன் எனக்கு வந்து நான் சோர்வடையும் போது என் ஃப்ரெண்ட்ஸை வந்து என் ஃப்ரெண்ட்ஸு எனக்கு என்ன ஜாமி இருக்கான் ஒருத்தர் இருக்கான் கார்த்திக் இருக்கான் அவங்க ரெண்டு பேர் வந்து மச்சி நாங்கள்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி தான் நாங்கள் வந்து எங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம் நாங்கள்லாம் நடிகர்கள் என்ன மச்சான் அவன் படம் ஃப்ளாப் ஆச்சாமே அப்படின்னு ஒரு நாள் கூட சொன்னதில்ல மச்சான் அவன் படம் சூப்பர் அப்படின்னு ஒரு நாள் கூட சொன்னதில்லை சினிமா அப்படியே ஓரம் கட்டிட்டு நாங்கள் வந்து பேசுகிறதே பொதுவான பேச்சு வீட்டில் பையன் எப்படி என்ன மார்க் வாங்கியிருக்கான் எப்படி இருக்கான் இந்த இந்த மாதிரி தான் பேசுறது உண்டு இப்போ அவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க எனக்கு தெரிஞ்சு உங்க முகத்துல எல்லாரும் முகத்துல சந்தோஷம் தெரியுது முக்கியமா மீனாட்சி சுந்தரம் முகத்துல சந்தோஷம் தெரியுது அவர் வந்து மெசேஜ் போட்டாரு அனுபமா மெசேஜ் போட்டுச்சு சார் மெசேஜ் போட்டு போட்டாரு எல்லாரும் அதான் நான் சொல்றேன்ல உங்களை எல்லாரும் நான் வந்து பத்திரிகையிலதான் நான் பார்த்ததே கிடையாது நீங்க நல்லது எழுதினாலும் நான் வந்து தேங்க்ஸ் சொன்னது கிடையாது நீங்க என்னை பத்தி கெட்டது எழுதினாலும் நான் வந்து உங்களை வந்து கேள்வி கேட்டதும் கிடையாது ரேகா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் எங்கிட்ட உட்காந்துருக்கா ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பாக்குறேன் ரொம்ப சந்தோஷம் பார்ட் இதோ எங்கிட்டு உக்காந்து இந்த ராதிகா எவடி எவ இந்த இந்த ஆட்டம் போடுறா அப்படின்ட்டு அவனிவன்ல வந்து ஒரு டைலாக் சொல்லுவா உட்காருமா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் அஞ்சு நாள் வந்து நான் பொண்ணு விஷம் போட்டுக்கிட்டு போய் நிற்கும் போது பாலா சார் பாலா என்ன கிட்ட இல்லை இல்லை நீ பொண்ணு மாதிரி இல்லை நீ என்ன பண்ணு பக்கத்தில் இருக்கிற இப்போ பொண்ணு பெண்களோட எல்லாம் நீ இனிமேல் ஆண்கள் சாவகாசம் வச்சுக்காத சார் புரியல சார் நான் அங்கிட்டு இருக்கிற எல்லாம் பெரிய குளத்தில் எல்லாம் எல்லாம் வந்துடுவாங்க டே விஷாலில் இப்போ பொம்பளை விஷம் போட்டிருக்காங்கடான்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் பேர் வந்துருவாங்க எல்லா அந்த பெண்மணிங்களோட போய் நீ அவங்களோட ஏறு அப்படின்னு சொல்லிட்டு சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நாள் ஆறாவது நாள் வந்து நான் போய் கிட்ட சொல்றேன் சார் எனக்கு ராதிகா அவங்க அப்பதான் அவங்க பேரே தெரியும் எனக்கு எனக்கு பழக்கம் கூட இல்லை எனக்கு இன்னொன்னு சுமதி ராதிகாவும் சுமதி எனக்கு கூட இருந்தா நீங்க நீங்க ஒரு வாட்டி ஒரு டான்ஸ் மட்டும் பாருங்க சார் சரி சுச்சித்ரா மாஸ்டர் வந்து ஒரு ஸ்டெப்பு கொடுங்கன்னு நாங்க மூணு பேர் டான்ஸ் ஆடினோம் மூணு பேருக்கு வித்தியாசமே தெரியல அப்படின்னு சொன்னாங்க சோ எனக்கும் ராதிகா வித்தியாசமே தெரியலன்னு சொல்லும் போது எனக்கு வந்து சந்தோஷமா இருந்தது பாட்டு சூப்பர் ஹிட்டு அதுக்கப்புறம் பயணிச்சோம் அப்ராட் ரொம்ப சந்தோஷம் இந்த இந்த படத்துல பாடல்கள் இருக்குமா அப்படின்னு டவுட்டா இருக்கு ஏன்னா ஆறு சண்டை காட்சிகள் இருக்கு என் படத்துல மூணு சண்டை காட்சிகள் நாலு சண்டை காட்சிகள் தான் இருக்கும் இந்த படத்துல ஆறு சண்டை காட்சிகள் இருக்கு அப்படின்னா ஆறு லீடு ஆறு லீடுக்கான சூடு இப்படி இப்படியே போனா வந்து பிளே வந்து விறுவிறுப்பாக இருக்கும்னு இதுலயே தெரியுது தெரியுது சும்மா வந்து சண்டே காய்ச்சி சும்மா தஞ்சிக்க நீ போய் அந்த ஆறு பேர் போய் அடிச்சுட்டு வா அப்படின்ட்டு யாரும் சொல்ல முடியாது அப்போ அடிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் அந்த காரணத்துக்கு ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கணும் அந்த விஷயம் நடந்ததுக்கு வந்து யாரோ ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும் இதுதான் ஸ்கிரீன் ப்ளே இந்த ஸ்கிரீன் பிளே இப்படி இருக்கும் போது ஆறு சண்டை காட்சிக்கு இந்த மாதிரி ஸ்கிரீன் பிளே இருக்கும் போதே படம் வந்து பாதி வெற்றி நான் இப்பவே சொல்றேன் இந்த மேடையில இந்த படம் பாதி வெற்றி மீதி வெற்றி வந்து மக்கள் கிட்ட போய் சே வந்து செந்தில் சார் வந்து சேர்த்துருவாரு ஏன்னா அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் பக்காவா சேர்த்துருவாரு எனக்கு தெரியும் இந்த மாதிரி படங்கள் ஓடணுங்க இந்த மாதிரி படங்கள் ஓடணும் திரும்ப திரும்ப சொல்றேன் இந்த மாதிரி படம் ஓடணும் அப்படின்னு நினைச்சுமே வந்து நான் நினைச்சது கிடையாது எல்லா படங்களும் ஓடணும் இன்னைக்கு மாமன் டிடி டூ ரிலீஸ் ஆயிருக்கு அதுக்கு அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கு எல்லா படங்களும் ஓடணும் அப்படிதான் ஆரோக்கியமா இருக்கும் ஏன்னா தியேட்டருக்கு வந்து படம் பார்க்கும் நாங்க பா எப்படி யோசிச்சு பாருங்க பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒவ்வொரு வருஷமும் நானும் சுந்தர் சார் வந்து அடுத்த வருஷம் வந்தாலும் ஜெய்குஞ்சி வாங்க போலாம் அவர் வந்து ப்ரொடியூசர் வந்து வருஷம் வருஷம் ஒரு காரணம் சொல்லுவாங்க கடைசில வந்து சிபிஐ எல்லாம் சொன்னாரு காரணம் சிபிஐனால இந்த படம் ரிலீஸ் ஆகலான்னு ஏங்க சிபிஐக்கும் எம்ஜிஆருக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேட்டோம் இல்ல சிபிஐனால ஒரு சரி பன்னெண்டு வருஷம் கழிச்சு கடவுளா பார்த்து ஒன்பது நாள் லீவ் கொடுத்தாரு டேய் இருங்கடா சுந்தர் நீ வேற படங்கள் பண்ணிட்டு போ விஷால் நீ வேற படங்கள் பண்ணிட்டு போ உங்களுக்கு ஒரு டேட்டு தேதி குறிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒன்பது நாள் கொடுத்தாரு பட்டைய கிளப்பிடுச்சு பழைய படம் மாதிரி இல்லைன்னு ரிப்பீட் ஆடியன்ஸ் எனக்கு ஒரு தியேட்டர் மேனேஜர் ஃபோன் பண்ணி சார் வீடியோ காலில் வரீங்களா சார் ஏன் என்ன விஷயம் ஒரு பெரிய தேட்டரு இல்ல சார் நீங்க ஆகணும் சார் எல்லாரும் ஸ்க்ரீன் மேல ஏறி இதெல்லாம் பத்து வருஷம் முன்னாடி பார்த்துருக்கோம் சார் பேப்பர் எல்லாம் தூக்கி போட்டு ஆஹ் ஸ்க்ரீன் மேல எல்லாம் ஆடிட்டு இருக்காங்க சார் புது ஸ்கிரீன் போட்டிருக்கோம் சார் என்ன சார் பண்றது அதுக்கு என்ன ஏன் நான் பண்ண முடியும் உன் ஸ்க்ரீனை காப்பாத்துறது நான் என்ன பண்ண முடியும் நீ வந்து செக்யூரிட்டி வச்சு நீ அவங்களை கீழே இறக்கு இல்ல சார் ஒரு வகையில சந்தோஷமா இருக்கு ஒரு வகையில வந்து பயமா இருக்கு சார் நீங்க பாடின பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுறாங்க சார் சத்தியமா சொல்லு என் பாட்டுக்கு பாட நான் பாடின பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்களான்னு உங்க பாட்டுக்கு தான் சார் ரிப்பீட் ஆடியன்ஸ் வர்றாங்கன்னு சரி கலிகை கலிகாலம் பாடின பாட்டுக்கு வந்து அதுல வேற விஜயான் என்ன கான்சர்ட்ல வேற கூப்பிட்டு என்ன என்ன பாட வச்சாரு அதுல வேற வந்து பிளாக்ல டிக்கெட் வாங்கி என்ன பாட பாடுறது வந்து பா பாக்க வந்தாங்க இதெல்லாம் வந்து நடக்கிறது வந்து அபூர்வமான விஷயம் அந்த மாதிரி ஒரு அபூர்வமான விஷயம் வந்து யோகிடால நடக்கணும் இந்த இந்த டீம் இந்த யோகிடா டீம் வந்து கண்டிப்பா வந்து இதே சிரிச்ச முகத்தோட வெள்ளிக்கிழமை மதியம் மொத ஷோ முடி முடியும் போது இந்த சிரிப்போட தான் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க குடும்பத்துல அவங்க வந்து அவங்களோட சந்தோஷத்தை பங்கேற்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அது பிரஸ் பிரெஸ் அப்படின்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க நான் சத்தியமா நான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேன் என் குடும்பம் என் குடும்பம் வந்து எல்லா படங்களும் ஒரே மாதிரி தான் பார்க்குறீங்க நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது என்னோட டார்லிங் ரியாஸும் என்னோட டார்லிங் ஃபராஸும் ரெண்டு பேரும் வந்து இந்த படத்தை வந்து கண்டிப்பாக ஒரு டூலாக இருந்து உங்களுக்கு சே சேர்த்துருவாங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றது உங்களுக்கு சேர்த்துருவாங்க மொத முதல்ல நான் ஹீரோ ஆவேன் அப்படின்னு சொன்ன ஆள் யார் தெரியுமா இங்கிட்டு எனக்கு தெரியாது பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கேன் நான் பால்கனில உட்கா நின்றுட்டு இருக்கேன் எனக்கு சினிமா வந்து டைர இயக்குனர் ஆகணும்னு ஆசை அப்புறம் அப்போ வந்து உதயா எல்லாரும் கீழே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க மொப்பைல உதயாவும் வெங்கட் எல்லாரும் ஒருத்தர் வந்து சொன்னாரு நீ வந்து ஹீரோ ஆகன்ட்டு இங்கிட்டு இருக்காரு அது யார் தெரியுமா இதோ அங்கிட்டு உகந்திருக்கார் துளசி வேல் பழனி அவர் என்ன வச்சு சொன்னாரு எனக்கு தெரியாது என் முகத்துல என்ன இருந்தது தெரியாது அவர் வந்து ஆணிகரமா சொன்னாரு நீ ஹீரோ அவ நீ பெரிய ஹீரோ அவ அப்படின்னு சொன்னாரு நான் ஒவ்வொரு வாட்டி அவரை பார்க்கும் போது என்ன வேந்து நான் பார்ப்பேன் எப்படி இந்த மனுஷன் வந்து அந்த இவர் ஜோசியர் ஆகலாம்னு நினைக்கிறேன் சினிமா ஜோசியர் ஆகலாம்னு நினைக்கிறேன் இவரு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் சந்திச்சதுல யூஸ்வலா வந்து தன்சிகாவோட அப்பா இங்கிட்டு இருக்காரு அவரோட பர்மிஷன் வச்சே நான் சொல்றேன் நான் ஆக்சுவலா இந்த யோகிதா ஃபங்க்ஷனை பயன்படுத்திக்கிட்டு நான் என்னோட பர்சனல் விஷயம் நான் பேசக்கூடாது பட் இருந்தாலும் இதோ இருக்கே என்னோட சோல்மேட் தஞ்சிகா இது இதுக்கு மேல நாங்கள் மூடி மறைக்க விருப்பப்படல உங்க எல்லோருக்கும் நான் உங்க நீங்க என் குடும்ப சார்பா என் குடும்பம் சார்ந்தவங்களா நான் வந்து நான் நான் உணர்ந்து நான் உங்ககிட்ட வெளிப்படியா சொல்றேன் ஆமா நான் தனிச்சிக்காவை முழுமையா லவ் பண்றேன் நான் தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் உங்க எல்லாருக்கும் அழைப்பு வரும் உங்க எல்லா நீங்க எல்லாரும் வரணும் நீங்க எல்லாரும் வந்து எங்களை வாழ்த்தணும் நாங்கள் வந்து மறுபடி நடிகர்களா நடிகைகளா உங்களை மறுபடி சந்திப்போம் அது விஷயம் ஆனா ஒரு கப்பல்லா வந்து நாங்க வந்து ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்துல எல்லா தருணத்துலயும் என் குடும்பத்தை நான் உங்க உங்க எல்லாரையும் நான் சந்திக்கணும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க நான் செந்தில் சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த மேடை எனக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ஏன்னா நான் அனௌன்ஸ் இதுக்கு மேல நான் அனௌன்ஸ் பண்ணலன்னா தப்பாயிடும் தஞ்சிகா வந்து இதே மாதிரி ஒரு கிக்கு வீட்டுல போய் கொடுத்தா கூட பரவாயில்ல அது நான் தாங்கிக்கிறேன் நான் சொல்லிதான் ஆகணும் எஸ் அகேன் ஐம் சேங் ஐ எம் டோட்டலி இன் லவ் வித் தன்சிகா நான் தன்சிகா நல்லா பார்த்துப்பேன் நான் தன்சிகாவ வந்து தன்சிகா வந்து இந்த வந்துருச்சு பாத்தீங்களா நான் என்ன சொன்னேன் சண்டை போடாதேன்னு சொன்னேன் இப்போ பாருங்கள் நல்ல வேளை கிக்கு கொடுக்காம நேராக வந்து இது நிப்பாட்டிவிட்டா திருமண தேதி வந்து இருபத் ஆகஸ்ட் இருபத்தொன்போதுன்னு இப்போ ப்ளான் ப ப ப பிளான் பண்ணியிருக்கோம் அது என் பிறந்தநாள் நடிகர் சங்கம் கட்டடம் வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு அவர் புஷ் பண்றாரு போராடுறாரு அப்படியே ஆகஸ்ட் டுவெண்டி அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு திருமணம் வந்துருங்க விருப்பப்படல ரொம்ப நன்றி நீங்க எல்லாரும் வந்து காது கொடுத்து எனக்கு உங்க முகத்துல இருக்கிற சந்தோஷம் தான் எனக்கு கிடைச்ச வாழ்த்து வாழ்த்துக்கள் நீங்க வந்து தனிப்பட்ட முறையில நீங்க வந்து என்ன வாழ்த்துக்கள்னு சொல்றதை விட உங்க எல்லாரையும் இப்படி பார்க்கும்போது இங்கிட்டு பாருங்க இந்த சிரிப்பு இது விட என்ன வேணும் இதுலயே தெரியுது வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் விஷால சொல்றாரு அது அது போத எனக்கு அது போத நெல்லை நீங்க சிரிக்கிறதும் சரி அந்த மக்கள் ராஜன் சரி யாரா இருந்தாலும் நீங்க எல்லாரும் சிரிச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் உங்ககிட்ட வந்து இது ஷேர் பண்ணிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப நான் யார்கிட்ட நான் எங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னேன் ஆஹ் தன்சிகா அப்பா கிட்ட சொன்னேன் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இப்போ என் ஃப்ரெண்ட்ஸு கண்டுபிடிச்சாங்க நான் யாருக்கிட்டையும் சொல்ல பட் இன்னைக்கு வந்து உங்க எல்லாருக்கும் நான் சொல்றது வந்து மனசு நிறைஞ்சு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்குதான் நான் நல்ல நான் சந்தோஷமா தூங்குவேன் நான் வந்து இது இது வந்து கண்டிப்பா இன்விடேஷன் வராதுன்னு நினைக்காதீங்க இன்விடேஷன் வரும் ஆனா வாயால இன்விடேஷன் நான் வந்து இன்னைக்கு நான் கொடுக்குறேன் ஐ லவ் யூ ஆல் தேங்க்யூ இப்படியே இருங்க இப்படியே பாசிட்டிவா எல்லாம் படத்துக்கும் இப்படியே நீங்க சப்போர்ட் பண்ணுங்க இந்த டீமுக்கு நான் மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நீங்க ஜெயிக்கணும் நீங்க நல்லா இருக்கணும் கணேஷ் மாஸ்டர் அடுத்த வாட்டி நீங்க டேட்டு கொடுக்கலன்னா நான் உங்க வீட்டு வாசல்ல நிப்பேன் இல்ல கல்யாணம் இல்ல அதெல்லாம் ஒன்னும் முடிவு பண்ணல பொண்ணு இப்பதான் முடிவு பண்ணிருக்கேன் நான் எல்லாமே முடிவு பண்ணிட்டேன்னா அப்புறம் வந்து யோகிடா மாதிரி ஆயிடும் தான் வரும்